தொழிலாளர் தலைவர் போறாரு, நம்ம புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிடுங்க.
அட கோட்டு போடு ஏழாகிறேன். இங்க அண்ணன் வாங்க.
என்ன ஆல்பர்ட்?
இது எங்க வருஷம்டா, உழைக்கிறவங்க வருஷம். கொண்டாங்க. ஐ கேக்கு
வேணாங்க.
சாக்லேட் கேக்குமா? பொடி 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 பொச்சுக்கோ, சாப்பிடுமா கொஞ்சம். இங்க போடு போடு. மஞ்சள் கலர் ரோஜா பூ சாப்பிடு. வாங்க.
அண்ணாச்சி, அண்ணாச்சி.
ஏய், மனுஷன் நிம்மதியா தூங்குற இடம் இதுதான், இங்கேயும் தொல்லையா?
அது இல்ல அண்ணாச்சி, வெயிட் பார்ட்டி ஒண்ணு வந்திருக்கு.
யானையா
மாதிரி?
நீங்க தானே சவப்பட்டி சாமவேலு? உங்களை பத்தி நான் ரொம்ப கேள்விப்பட்டிருக்கிறேன். நமக்கு ஒரு பொட்டி வேணும்.
அதுக்கு என்ன செஞ்சுட்டா போச்சு.
அதுல ஒரு சின்ன கண்டிஷன், செய்யற பொட்டி ஒரே மரத்துல கிடைஞ்சதா இருக்கணும். சந்தன மரமா இருந்தா பெட்ரு.
உங்களுக்கு பொட்டி செய்யணும்னா ஒரே ஒரு மரம் தான் இருக்கு.
எங்க?
அடையாறு ஆலமரம். அதை இப்ப பார்க்கவே விட மாட்டேங்கிறானுங்க. அப்புறம் எப்படி வெட்ட விடுவானுங்க?
அப்போ பொட்டிக்கு வழி
ஒரு சின்ன செடியை எடுத்து அதை நட்டி தண்ணி ஊற்றி அதை மரமா வளர்த்தி கடைஞ்சி அதிலேயே நீங்க படிச்சுக்குங்க.
அதுக்கு பேரு பொட்டி இல்லை, என்ன எல்லா பேரும் என் வாய்ஸ்ல பேசிக்கிட்டு இருக்கானுங்க.
பீரோ.
இவனுங்களை போய் ஐடியா கேட்டா உருப்பிட்ட மாதிரிதான். தேசுவே.
மில் நிர்வாகம் முதலாளியின் கைக்கூலி, மில் நிர்வாகம் முதலாளியின் கைக்கூலி, மில் நிர்வாகம்.
வாங்க மேடம், நீங்க எவ்வளவு தூரம் வந்தீங்க?
மேனேஜர், காலையில டெல்லியில இருந்து போன் வந்துச்சு. பாஸ் பேசினாரு. ஸ்ட்ரைக் சம்பந்தமா வந்த உடனே பேசிக்கலாம்னு இவங்க கிட்ட சொல்லி உடனே உண்ணாவிரதத்தை கைவிடும்படியா கேட்டுக்க சொன்னாரு.
மேடம், ஸ்ட்ரைக்கை கைவிடுங்கன்னு இவங்கள்ட்ட கெஞ்சணுமா?
மேனேஜர், நான் எஸ்கேடி சாரோட பிஏ. அவர் என்ன சொல்றாரோ அதை தான் செய்வேன். இப்ப நீங்க சொல்லலைனாலும் நான் சொல்லத்தான் போறேன். இன்னைக்கு காலையில தான் எஸ்கேடி சார் போன் பண்ணாரு.
என்ன பேச்சுங்க போயா.
சொன்னா கேளுங்க தோழர்களே, தோழர்களே, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. இப்ப எல்லாரும் கலைஞ்சு போயிடுங்க. எஸ்கேடி ஐயா வந்த உடனே பேச வேண்டியதை பேசிக்கலாம். தயவு பண்ணி கலைஞ்சு போயிடுங்க. போங்க போங்க.
ஆல்பர்ட், வா போலாம்.
பேசாம உங்க அப்பாவை நம்மளோட வந்து இருங்கன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறார். இப்படி ஜன நடமாட்டமே இல்லாத தனியான இடத்துல அவரே எதுக்கு தனியா சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கணும்?
அவரை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமில்ல. மிலிட்ரியில இருந்து வந்ததுல இருந்து இங்கதான் இருக்காரு. இப்ப சொல்லியா கேட்க போறாரு?
உங்க அப்பாவை விட்டு கொடுக்க மாட்டியே. குடு, நான் எடுத்துட்டு வரேன்.
எப்படிமா இருக்கிற?
நல்லா இருக்கேன்பா.
வாங்க மாப்பிள்ள.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இனிமே அடிதடின்னு போயிட்டு வந்தா என்கிட்ட பேசக்கூடாதுன்னு.
இது அடிதடி இல்ல ஃபாதர்.
அடிதடி இல்லைன்னு தலையில என்ன கட்டு?
இல்ல, நான்
நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க தயாரில்ல, போடா.
எக்ஸ்கியூஸ் மீ ஃபாதர், நீங்க நினைக்கிற மாதிரி இது தகராறுல ஏற்பட்ட காயம் இல்ல. எங்க ஃபேக்டரி ஸ்ட்ரைக்ல ஒர்க்கர்ஸ் என்ன தாக்க வந்தப்போ என்ன காப்பாத்துனதுனால ஏற்பட்ட காயம்.
இதை ஏன்டா என்கிட்ட முன்னாடியே சொல்லல?
எங்க ஃபாதர் சொல்ல விட்டீங்க? ஆனா நீங்க என்ன கேட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஃபாதர். ஏன்னா என்ன தட்டி கொடுக்கறதுக்கும் தட்டி கேட்கறதுக்கும் உங்களை விட்ட வேற யாரு ஃபாதர் இருக்காங்க? நான் வரேன் ஃபாதர்.
நான் இங்க வருவேன்னு நீங்க எதிர்பார்க்கல?
எதிர்பார்க்கல. ஆமா, எதுக்காக வந்தீங்க? ஓஹோ, மில் தொழிலாளிகள் எவ்வளவு சந்தோஷமா நியூ இயர் கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு போலான்னு வந்தீங்களா?
இல்லைங்க, நான் உங்களை பார்க்கத்தான் வந்தேன்.
என்ன பார்க்கலாம்?
அன்னைக்கு நீங்க என்ன காப்பாத்தினப்போ உங்க வாட்ச் உடைஞ்சிருச்சு இல்லையா? அதுக்கு பதிலா உங்களுக்காக இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னோட பரிசா இதை ஏத்துக்கணும்.
என்னோட தகுதிக்கு மீறின எந்த பொருளுக்கு நான் ஆசைப்படுறதில்ல.
தொழிலாளர் ஒற்றுமை, மில் நிர்வாகம், சுரண்டாதே சுரண்டாதே, பூச்சி மேனேஜர்.
பெர்னாண்டஸ், இனிமேல் நான் பொண்டாட்டி பிள்ளைங்களை பட்டினி போட விரும்பல. அதனால இன்னையில இருந்து வேலைக்கு
என்னப்பா இது, இப்பதான் போராட்டத்தோட உச்சகட்டத்துல இருக்கிறோம், இப்ப போய் இப்படி சொல்றியே?
ஏய், இவங்கிட்ட என்னடா பேச்சு? இவன் இப்படித்தான் சொல்லுவான். என்ன தொழிலாளர் தலைவர் மாதிரி.
நானும் பாத்துட்டே இருக்கேன், என்னடா பேசிட்டே போறேன்.
மேடம், ஆல்பர்ட் உள்ள புந்து நம்ம ஆளுங்களை அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
Hello, police station.
Stop it. இப்படி ஆன், இப்படி ஆன்.
ஏய், டச் பண்ணாத.
வண்டியில வண்டியில வா.
எல்லாரும் காக்கி சட்டை கன்ஃபியூஷன் உன்னைய அடிச்சிருவேன். போ வரேன், போ.
ஏறு மேன், ஏறு.
போறேன்.
அந்த ஸ்டேஷன்ல பாத்து.
I am advocate Pandian.
Yes,
இவர் father Adaikalam.
Hello
Hello
S K T mill தகராறுல ஆல்பர்ட்னு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணீங்களே, அவருக்கு ஜாமீன் கொடுக்க வந்திருக்கேன்.
மிஸ்டர் பாண்டியன், நீங்க வந்ததுனால அவரை நான் ரிலீஸ் பண்றேன். இனிமே இந்த மாதிரி எதுவும் நடக்காம பாத்துக்குங்க. போனட்ரி
Yes sir.
லாக்கப்ல இருக்கிற ஆல்பர்ட்டை கூட்டிட்டு வா.
Okay sir.
Julie, ஒரு நிமிஷம் நான் சொல்றது கொஞ்சம் கேளு. நீ என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்க.
ஆமா, நான் உங்களை தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டேன். முத முதல்ல உங்களை பார்த்தப்போ ஏழை தொழிலாளிக்கு உதவி செய்யற நல்லவர்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து சர்ச்ல சந்திச்சப்போ ஃபாதரை தெய்வமா மதிக்கிற ஒரு உண்மையான கிறிஸ்டியன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். எல்லாத்துக்கு மேல நீங்க அனாதைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்களும் என்ன மாதிரி அன்புக்காகவும் பாசத்துக்காகவும் ஏங்குறீங்கன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா இப்பதான் நீங்க காசுக்காக எது வேணாலும் செய்யற ரவுடின்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஜூலி, ஜூலி, நான் சொல்றது கொஞ்சம் கேளு. நீ நினைக்கிற மாதிரி நான் யாரையுமே அடிக்கல, எந்த தப்புமே செய்யல.
ஆமாங்க, நீங்க எந்த தப்பும் செய்யல. தப்பு செஞ்சது நான் தான். அவசரப்பட்டு என் மனசுக்குள்ள என்ன என்ன மன்னிச்சு.
ஜூலி.